அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 ஆனி அமாவாசை என்று வருகின்றது. அமாவாசை திதி எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது, நம்ம முன்னோர்களுக்கு எப்போ படையலிட்டு வணங்கலாம், என்ன படையல் இந்த மாதம் விசேஷமாக முன்னோர்களுக்கு வைக்கலாம் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லுகின்றேன். அன்பு சொந்தங்களே, ஆனி அமாவாசை எங்களது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போகின்றோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணவு தானம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனி அமாவாசை கொஞ்சம் சிறப்பாக செய்வோம். இந்த ஆனி அமாவாசை உணவு தானத்திற்கு உதவும் அத்துணை பேருக்கும் முன்னோர்களின் அருளாசி கிடைக்கும். டிஸ்பிளேல எங்களது Google Pay PhonePe number இருக்குது. இந்த வீடியோ கேட்கல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay PhonePe number தந்திருக்கேன். முடிந்தால் மனமிருந்தால் உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவி புரியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனி அமாவாசை எப்பொழுது வருகின்றது? 25/6/2025 ஆனி 11 புதன்கிழமை ஆனி அமாவாசை. அமாவாசை தேதி என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 24ஆம் தேதி மாலை 6:57க்கு அமாவாசை தேதி தொடங்கி 25ஆம் தேதி மாலை 5 மணி வரை அமாவாசை திதி இருக்கின்றது. நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்வதற்கு உகந்த தேதி 25ஆம் தேதி. 25ஆம் தேதி உங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குவதற்கு நல்ல நேரம். காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குங்கள். அல்லது காலை 9:30 மணியிலிருந்து 11:30 மணிக்குள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களின் அருள் கிடைக்கும். ஒவ்வொரு மாதம் அமாவாசையிலும் ஒரு சிறப்பு உணவு நம்ம சொல்லுவோம். இந்த மாதம் ஆனி அமாவாசைக்கு உங்கள் முன்னோர்களுக்கு 3 வகையான காய்கறிகளை சமைத்து படையுங்கள். நிச்சயம் முன்னோர்களின் கோபம் நீங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நாம் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அன்பு சொந்தங்களே, இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. 26/6 முதல் 4/7 வரை தினமும் அன்னை வராகியை மிக எளிமையாக எப்படி வணங்க வேண்டும், பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் நீல நிற வஸ்திரம் பிரசாதமாக தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.